யாழ்ப்பாணம் வேலணை கிழக்கு மூன்றாம் வட்டாரம் அம்மன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரான்ஸ் எவ்ரி கான்கோர்சர்ஸனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் பாலசிங்கம் அவர்கள் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா லட்சுமி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சற்குணவதி அவர்களின் அன்பு கணவரும், ஸ்ரீதரன் ரவீந்திரன் ஆகியோரது அன்பு தந்தையும், ஜெகதா மயூரி ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆரணி அம்சிகா ஆருஜா ராகுல் ரேகா ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்ற கனகரத்னம் மற்றும் அன்னலட்சுமி, காலம் சென்றவர்களான வீரசிங்கம் பாக்கியலட்சுமி ரத்னசிங்கம் மற்றும் சந்திரசேகரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவபாக்கியம், காலம் சென்றவர்களான குலசேகரம் பிள்ளை பாலசிங்கம் பரமேஸ்வரி மற்றும் பரமேஸ்வரி, காலம் சென்றவர்களான நவரத்னம் செல்வரத்னம் சீவரத்னம் சிவமணி கைலாய பிள்ளை ஆகியோரின் அன்பு மைத்துணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.